ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான தக்காளி தொக்கு. அதில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்குங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானா கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன், உளுந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. வெங்காயம் வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அழகாக சோத்துக்கு வந்து சூப்பராக கொஞ்சமாக போட்டு பரட்டி சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். சிம்மில் வச்சு ஒரு 5 செகண்ட் வந்து மூடி வச்சோன்னா கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நான்ஸ்டிக் தவாவில் அப்படி செஞ்சால் ஈஸியாக வதங்கி வந்துடும். பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு அரை கிலோ தக்காளி வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அரை கிலோ தக்காளி வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். இன்னொரு 1/4 கிலோ தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகா 1 பொடியாக நறுக்கி அதையும் நம்ம சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லா தக்காளி தொக்குக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி மிக்சி ஜாரை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சோண்டு அலசி ஊற்றுறதுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன், அதை எடுக்கலை வீடியோவில். அது மாதிரி கொஞ்சமாக கொஞ்சோண்டு போட்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது தக்காளி தொக்குக்கு. இது நல்லா திக்னஸாக வரும், பரட்டி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். சிம்மில் வச்சு வதக்கிக்கிங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் தக்காளி தொக்கு. இப்போ வந்து இதில் வந்து நான் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ நாங்கள் 3 பேர் இருக்கோம். 3 பேர்த்துக்கு சிம்மில் வச்சு முட்டையை உடச்சி ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் வந்து முட்டை வந்து கரையாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். சிம்மில் வச்சே செய்யணும். சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா மேலாப்பில் வெந்துடும், அடியில் வெந்துடும், மேலாப்பில் வேகாது. அப்படியே பரட்டி விட்டுக்கணும். கரண்டி எடுத்து இந்த மாதிரி சாரணி எடுத்துக்கோங்க. ஜாரணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடையாமல் அழகாக வந்துடும். அவ்வளோதான். அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் தக்காளி தொக்கு. இது வந்து நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை சேர்த்துக்குவோம். அவ்வளோதான் பாருங்கள், செம்ம டேஸ்டியாக சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.